வணக்கம்.
தமிழகத்திற்கு தர வேண்டிய இந்த 177.25 TMC தண்ணீர் அப்படிங்கிறதுல 100 TMC தண்ணீர் நமக்கு இதுவரைக்கும் இந்த 2 மாதங்கள்ல கிடைத்திருக்கிறது. அதுவும் உபரி நீராகத்தான் இது வந்து நமக்கு கிடைத்திருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த உபரி நீர் வந்து கணக்கில் கொள்ளப்படுமா? கர்நாடக அரசு இந்த உபரி நீரையும் இந்த 177.25 TMC அப்படிங்கிற அளவுக்குள்ள அவங்க குறுக்குவாங்களா?
நிச்சயமா நமக்கு வரக்கூடிய இந்த தண்ணீரினுடைய அளவு இருக்கு இல்லையா, நமக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிலிகுண்டுலுவை தாண்டி வரக்கூடிய தண்ணி பூராவும் நம்முடைய கணக்குக்குள்ளே தான் வரும். அப்படி வருகிற போது என்ன பண்ணுவாங்க, பிலிகுண்டுல இதுவரையில் நமக்கு வந்திருக்கிற தண்ணியை கணக்கெடுத்து அதை நிச்சயமாக நம்முடைய கணக்கில் அவர்கள் கழித்து கொள்ளத்தான் செய்வார்கள். இது எதில் நேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஆணையமும் சரி, அதுக்கு முன்னால் காவிரி மேலாண்மை வாரியம் ஏற்கனவே நமக்கு அமைக்கப்பட்ட அந்த ட்ரிபியூனல் இருக்கு இல்லையா, ட்ரிபியூனல் ஜட்ஜ்மெண்ட்லேயும் சரி, இப்போ மேலாண்மை ஆணையமும் சரி, பிலிகுண்டு தாண்டி வரக்கூடிய தண்ணி பூரா நம்முடைய கணக்குக்கு என்று தான் சொல்லியிருக்கிறார்களே ஒழிய, அவர்கள் வந்து நிச்சயமா இப்படி ஒரு மழைக்காலத்தில் என்ன, பஞ்ச காலங்கள்ல என்னன்னு சொல்லியிருக்காங்களே.
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல குறிப்பிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இந்த அவார்டு, காவிரி அவார்டு தமிழகத்திற்கு திறந்து விடக்கூடிய தண்ணீரினுடைய அளவு உபரி நீருக்கு இது பொருந்தாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே சமயத்துல ஆணையத்திலிருந்து ஆணையத்தினுடைய தலைவர் மசூத் ஹுசைன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது இந்த உபரி நீர் கணக்கில் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி தமிழக அரசு எதிர்கொள்ள இருக்கிறது, எதிர்கொள்ளும்?
அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ட்ரிபியூனலில் சொன்னது மாதிரி ஆணையத்தில் சொல்லலை. அது நமக்கு ஒரு பாதகமான தீர்ப்பு தான், பாதகமான முடிவு தான் அது. அதனால் பார்த்தீங்கன்னா கர்நாடகம் இந்த வெள்ளமெல்லாம் நின்று விட்ட பின்னாலே அவர்களோட அணைகளிலே முழுசாக தண்ணீர் இருந்தால் கூட அந்த தண்ணீரை நமக்கு திறந்து விடுவதற்கு நிச்சயமாக மறுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்கள் அப்படி மறுக்கத்தான் செய்வார்கள். இதற்கு ஆணையம் என்ன செய்ய போகிறது என்றுதான் தெரியவில்லை.
அப்படியானா இதை தீர்க்கிறதுக்கு, இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, சுமூகமா முடிக்கிறதுக்கு தமிழக அரசு நாட வேண்டியது காவிரி மேலாண்மை ஆணையத்தையா அல்லது காவிரி ஒழுங்காற்று குழுவையா அல்லது உச்சநீதிமன்றத்தையா?
உச்ச நீதிமன்றம் தான் அதுக்கு தீர்வு சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நிச்சயமாக அதுக்கு தீர்வு சொல்ல மாட்டாங்க. அதனால உச்ச நீதிமன்றத்தை தான் மீண்டும் நாம் அணுகி இப்படி ஒரு நிலைமை வந்தால் என்னங்கிறத நீங்கள் சொல்லவே இல்லை, நீங்கள் சொல்லலை, அதனால பஞ்ச காலங்களில் என்னன்னு சொல்லியிருக்கீங்களே ஒழிய இதற்கு ஒரு முழுமையான தீர்வு வேணும்னு நம்ம திரும்ப மீண்டும் மீண்டும் நம்ம அங்கே உச்சநீதிமன்றத்தில் தான் முறையிட்டு ஆக வேண்டும்.
மறுபடியும்
உச்சநீதிமன்றம் சொன்னாலும் அவர்கள் கேட்பார்களா என்பது சந்தேகம்தான்.
ஆனா மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை நாடுறது அப்படிங்கிறது மறுபடியும் நமக்கான இந்த தண்ணீர் வரக்கூடிய காலத்தை நீட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளா இருக்கிறா? ஏன்னா மறுபடியும் அதை அவங்க விசாரிக்கணும், அதற்கான தீர்ப்பை கொடுக்கணும். அப்ப மறுபடியும் இது வந்து இழுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகளா இருக்காதா திருநாவுக்கரசர்?
ஆமாம் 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 நிச்சயமாக அது வந்து நமக்கு காலத்தை கடத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அமையும். ஆனால் வேற வழி இல்லை. ஏன்னா இப்போ நீங்கள் காவிரி மேலாண்மை ஆணையம் சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து நீங்கள் இந்த தண்ணீர் அதிலிருந்து கழித்து கொள்ள வேண்டும் என்று ஆணையம் சொன்னால் கூட கர்நாடக அரசு அதற்கு செவிசாய்க்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை News7 தமிழோடு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.